உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
கடகத்துக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொண்டாட வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி.
சிம்ம ராசினருக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
மார்ச் மாதத்திற்கு பிறகு சிம்ம ராசினுக்கு மிகப்பெரிய நெருக்கடியினை ஏற்படுத்திடக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
கன்னி ராசினருக்கு எப்படி இருக்கு?
ஜென்ம ராசிக்கு சனியின் பார்வை விழப்போகிறது. எங்கே கை வைப்பார்னா உங்களுடைய உடலில் கை வைப்பார்.
துலாம் ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
உங்களை எதிர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் வீழ்த்தப்படுவார்கள். துலாம் ராசினருக்கு எதிரிகள் என்பது இனி இருக்காது. வழக்கு என்பது இனி இருக்காது. உடல்நிலை சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும்.
விருச்சக ராசினருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
கடந்த ஆண்டுகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசினருக்கு யோகமாக இருக்கும். அது ஒரே காரணம் சனி பார்வை விலகிறது.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான ஜோதிடம் சம்பந்தமான நிறைய விஷயங்களுக்கு பதில் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் திருக்கோவிலூர் பரணிதரன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்குமா.
கடகத்துக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொண்டாட வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி.
ம்.
இப்படி கொண்டாட வேண்டிய இடத்துல அப்பா நம்ம நிம்மதியாகிட்டோம், நல்லா இருக்கோம், நம்ம நல்ல காலம் வந்துடுச்சு. இது மந்திரமாயெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. புரியுங்களா? கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்களோ அந்த இடத்திற்கேற்ற பலன்களை, கோச்சார பலன்களை கொடுத்து கொண்டிருப்பார்கள். அப்போது கடந்த ஐந்து வருடமாக பாருங்கள், கடகராசிக்கு கண்டக சனியாக இருந்தார் ஏழில். இப்போ ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி.
ம்.
இந்த அஷ்டம சனி பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, ஏழரை சனி எந்த விதமான பலன்களை ஏழரை ஆண்டுகள் வழங்குவாரோ, எப்படி ஏழரை ஆண்டுகளில் எந்த விதமான நெருக்கடிகளை வழங்குவாரோ அந்த ஏழரை ஆண்டு நெருக்கடியை ஒரே காலகட்டத்தில் இரண்டரை ஆண்டுகளில் வழங்கிவிடுவார் அஷ்டம சனி.
அஷ்டம சனி.
ரொம்ப சூட்சமான விஷயம்,
அப்ப ஏழரை சனியை விட அஷ்டம சனி கஷ்டம்.
கடுமையானது. புரியுங்களா? அப்போது மிகப்பெரிய நெருக்கடி. இதை வந்து எல்லா விதத்திலும் விழுந்து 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 எழுந்திருக்க வேண்டிய காலகட்டம் அஷ்டம சனி காலகட்டம். அது ஒரு ஆட்சியாக சஞ்சரிக்கிறார் எங்கள் கும்பத்தில். புரியுங்களா? இவருக்கும் அவருக்கும் ஆகாது, சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது. சனி கர்மக்காரங்க வேறு. நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன, நீ என்ன பாவம் பண்ணி உனக்கு தண்டனை உண்டு. அப்போ உன் கர்ம வினை லிஸ்ட்டை கையில் வச்சுக்கிட்டு தப்பு பண்ணவங்களுக்கு போகிற அதிகபட்சமான தண்டனை.
ம்.
நிறைய பேர் பாருங்கள் மருத்துவமனை போயிட்டு வந்திருப்பாங்க.
எல்லா விதமான சங்கடம் அனுபவிச்சிருப்பாங்க. ரெண்டு விஷயங்க, ஒன்று அருள்காரகன், பொருள்காரகன், உயிர்காரகம், பொருள்காரகம். ஒன்று உடம்புல கை வைக்கணும், இல்லை என்றால் அவமானத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஒன்று உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கணும், இல்லை பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்க வேண்டும்.
ம்.
ஒரு நெருக்கடி ஏதாகிலும் ஒரு வகையில் கடகராசினர் இருந்தது. இப்போ என்னாச்சு, சுபிட்சமா ஒன்பதாம் இடம் சனி போறார், பாக்கிய சனி. அப்போ இந்த ஐந்து ஆண்டுகளில் கொடுத்த நெருக்கடியை இந்த இரண்டரை ஆண்டுகள் சரி செய்துடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா சொந்த இடம் வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, பணத்தை சேமிச்சுக்குவாங்க, தைரியமாக செயல்படுவார்கள், நோய் நொடிகளிலிருந்து விடுபடுவார்கள், இந்த வியாபாரத்தில் லாபத்தை பார்ப்பாங்க. ஒரு சந்தோஷமான நிலை. பதினொன்றாம் இடம் சந்தோஷத்திற்குரிய இடம், ஒன்பதாம் இடம் பாருங்களா, பதினொன்று பார்க்குறார்.
ம்.
அப்போது எல்லா விதமான நிலைகளையும் இந்த நேரத்தில் எல்லாம் தொட்டதெல்லாம் பொண்ணாகும். நான் பெருமைக்காக சொல்ல, என்ன இருக்காதான் சொல்கிறேன், ஒன்று பார்த்துக்கிட்டோம் புரியுங்களா. ஒன்பதாம் இடம் சனி யோக பலன் கொடுப்பார். இன்னொரு விஷயம் என்னென்னா, மே மாதம் ஜென்மகுரு.
ம்.
ஜென்மகுரு வந்து எல்லாமே தப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள், ஜென்மகுருடைய காலகட்டத்தில் மட்டும்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் உயர்வு இருக்கும். ஓடிக்கிட்டே இருப்பான், சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், போராடணும், அந்த நினைப்பு வந்துடும். அப்போது அந்த ஜென்மகுரு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பார். குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்தில் இந்த சிக்கல் போகிறது, குழந்தைகளால் பெருமை, பிள்ளைகளால் பெருமை, புரியுங்களா.
ம்.
ஒரு காதல் உண்டாகிறது, திருமணம் நடக்கிறது, புரியுங்களா. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கிறது, புதிய இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதையெல்லாம் ஜென்ம குரு தான் செய்து கொடுப்பார். ஜென்மகுரு காலகட்டத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமையும், புரியுங்களா. அது ஜென்ம தப்பான விஷயம் கிடையாது, புரியுங்களா. கணவன் ஒரு இடம் இருப்பான், மனைவி ஒரு இடம் இருப்பாங்க. எனக்கு ஓடிக்கிட்டே இருப்பான், சந்திக்க கூட நேரம் இருக்காது.
ம்.
இல்லை ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும், வேக வெளியே போய் வேலை செய்யணும், வந்து வந்து பார்த்துட்டு போவார், புரியுங்களா. ஆனால் யோக காலம் இருபத்தாத்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்கின்ற இடம் இப்போ எட்டு.
ம்.
ஒரு பக்கம் சனி யோகத்தை கொடுக்க போகிறாரு, குருவுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்குது. எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். அவர் போய் இவர் இருக்கார். சனி போயிட்டாரு, அயல்காரன் போயிட்டாரு. அதே காரகத்துவத்தை கொண்ட ராகு எட்டாம் இடத்துல நவம்பர் மாதம் வரல இருப்பார், புரியுங்களா.
ம்.
அப்போது நான் என்னதான் முன்னேற்றமாக வேகமாக போனாலும் ஸ்லோவாக போங்க, ஜாக்கிரதையாக போங்க, கவனமாக போங்க, வார்த்தைகளில் கவனமாக இருங்க. இரண்டாம் இடத்துல கேது. குடும்பத்தினரை முடிந்தவரை அனுசரிச்சுட்டு போங்க, புரியுங்களா.
ம்.
குடும்ப உறவுகளை பேணி பாதுகாக்க வேண்டிய நேரம். ஒரு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் வரும், அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், எதிர்ப்பாளருடைய ஆதரவு கிடைக்கும், எல்லாமே கிடைச்சிருங்க. எதை ஒன்று இழப்போம் இல்லை. அப்போ இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும்.
பொறுமையா இருக்கணும்.
இந்த ஆண்டு கடகராசினருக்கு மிகப்பெரிய யோகமான ஆண்டு.
ஓகே சார், கடகம் பார்த்தாச்சு.
ம் சிம்மம்.
அடுத்து சிம்மம். சிம்ம ராசினருக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
இப்போது நீங்கள் ஏழரை சனி இருக்கு பாருங்கள், அது ஏழரை வருடம் இல்லையா? இந்த ஏழாம் இடத்து சனியும் எட்டாம் இடத்து சனியும் ஐந்து ஆண்டுகள், இதையும் நீங்கள் கவனிக்கணும்.
ம்.
கண்டக சனி நேர சனி பார்ப்பார், ஏழாம் இடம் அமர்ந்து. அப்போ ஏழாம் இடத்தை இருக்கார். இப்போ இப்போ ஏழில் இருக்கிறார்.
ஏழாம் இட சனி உங்களை உடல் ரீதியாக பாதிப்பினை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்.
ம்.
கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் அவங்க நேரம் நல்லா இருந்தால் உங்களை பாதுகாத்து கொண்டிருப்பார். இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறார். ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துக்கு போகிறார் சனி, அது அஷ்டம சனி சொல்லுவோம். முதல்ல சொல்லியிருக்கோம் நம்ம கடகத்தை பற்றி பேசும்போது, ஏழரை ஆண்டுக்குரிய சனி என்ன பலன்களை கொடுப்பார், அது அஷ்டம சனி கொடுத்துருவார்.
ம்.
அப்போது வரப்போகின்ற காலகட்டம் மார்ச் மாதத்திற்கு பிறகு சிம்மராசினுக்கு மிகப்பெரிய நெருக்கடியினை ஏற்படுத்திடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவனமாக எழுதி வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் பார்க்குறவங்க. பத்தாம் இடத்து சனி பார்க்குறார்,
மார்ச்சுக்கு அப்புறமே இந்த பிரச்சனை இருக்கும்.
இந்த பிரச்சனை இருக்குது. ஒன்று எட்டு போய் சனி உட்கார்றாரு. அமர்ந்தது மட்டும் இல்லை, அவருடைய பார்வை மூன்று இடங்களுக்கு இருக்கு பாருங்க. எட்டாம் இடத்துக்கு இல்லை, ஃபஸ்ட்டு பத்தாம் இடத்துக்கு பார்க்குறார். மூன்றாம் பார்வை பத்தாம் இடத்துக்கு, ஜீவனஸ்தானம். அரசியல்வாதிகளாக இருந்தால் தலைமை, புரியுங்களா?
ம்.
இல்லை பொறுப்பு, எங்கேயாவது சிக்கல் வரும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கின்ற போது இருக்கின்ற நிலையில் சறுக்கல் ஏற்படும். பணியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அஷ்டம சனி காலத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து இரண்டாம் இட சனி பார்ப்பார். உங்களுடைய வார்த்தையாலேயே சங்கடங்கள் ஏற்படும். குடும்பத்தில் கூட ஒற்றுமை இல்லாமல் போயிடும்.
ம்.
அடுத்து இன்னொரு பக்கமும் ஐந்தாம் இடத்தை சனி பார்க்குறார். அப்போ அதான் பூர்வ புண்ணியஸ்தானம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு ஒரு இடைவெளி ஏற்படலாம். உங்களுடைய போக்கு அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அவங்க போக்கு உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும். புரியுங்களா? அந்த நிலை இந்த அஷ்டம சனி காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்வையும் சரியில்லை, அமர்ந்த இடமும் சரியில்லை. நான்கு விதமான சங்கடமான பலன்களை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க வேண்டிய நிலை சிம்மராசினர்.
ஓகே.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்குள்ள கேது இருக்கார். நவம்பர் மாதம் வரையில் ஒரே ஒரு தகவல் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிக்கின்ற ஒவ்வொரு ஒன்றரை ஆண்டுகளும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அத்தனை விதமான நெருக்கடிகளை ஏற்படும். உலகம் இதுதான், உறவினர்கள் இவர்கள்தான், இவர்களை நம்பி இருக்காதே, இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உனக்கு இந்த சங்கடங்களை கொடுக்கிறேன், உன்னை நெருக்கடிக்கு ஆளாக்குகிறேன். அது ஜென்மக்கேது உங்களை அப்படியே கசக்கி புழிஞ்சிடுவார். சூனியம் வச்ச மாதிரி வாழ்க்கை ஆயிடும்.
ம்.
அந்த நிலைமை இப்பொழுது யாருக்கு?
சிம்மத்துக்கு.
சிம்மராசினருக்கு. நவம்பர் மாதம் வரையில் கேது சிம்மராசிக்குள். ஏழாம் இடத்துல ராகு. இவ்வளோ குரு பார்வை வந்துச்சு, இப்போ குரு பார்வை கிடையாது. அப்போது ஒன்றாக இருந்தவர்களே, நட்பாக இருந்தவர்களே, கூட்டு தொழிலாக இருந்தவர்களே, அங்கு ஒரு உடைசல் ஏற்படும். இந்த சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா எல்லா காலகட்டமும் எல்லாருக்கும் சாதகமாக இருக்காதுங்க.
ம்.
சில நேரங்கள் சங்கடமான நேரம் வரும். இப்போது சிம்மராசினருக்கு ராகு, கேது, சனி இந்த மூன்று கிரகங்களும் நெருக்கடிகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. சரி, அடுத்து பார்த்தா பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வரார். இந்த மூணு கிரகம் தான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் விரயத்துக்கு வரார்.
ம்.
விரயத்துக்கு உச்சமாக வர்றார் மே மாதம். வரவர் என்ன பண்ணுறாரு? நாலாம் இடத்தை பார்க்குறாருங்க. உங்களை சந்தோஷமாக வச்சுருப்பார். எப்படிங்க? எல்லா சங்கடமும் இருக்குது, நான் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கினா போதும் எனக்கு. ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, எதிரிகளை சமாளிச்சிக்க முடியும். எட்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ சனி பார்க்கின்ற காலம் வரையில் அந்த பாதகங்கள் இருக்காது, பெரிய நெருக்கடிகள் ஏற்படாது.
ம்.
புரியுங்களா? சனி பார்வை இருக்கின்ற வரையில் எட்டாம் இடத்துக்கு பெரிய நெருக்கடிகள் இருக்காது. ஒரு எழுபத்தைந்து சதவீதம் சங்கடமான நேரமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக நிதானமாக எல்லாவற்றிலும் யாரையுமே நம்பாமல் யோசித்து செயல்பட்டாங்கன்னா ஜெயிப்பாங்க.
நிச்சயமா சார். அடுத்து கன்னி ராசினருக்கு எப்படி இருக்கு?
இவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாருக்குமே நல்ல நேரம் எப்பொழுதும் போய்கொண்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. புரியுங்களா? இப்போ ஆறாம் இடத்துல சனி இருக்கார்.
ம்.
ஆறில் சனி இருக்கார். இப்போ ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்ற சனி மார்ச் மாதம் ஏழாம் இடத்துக்கு போகிறார். கண்டக சனி சொல்லுவோம். அப்போது நேரடியாக முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை எப்படி ஒரு நேரடி பார்வை இப்போ கன்னி வந்து பார்க்க போகிறார்.
ம். ம்.
மற்ற பார்வைகள் என்பது வேற, சம சமசப்தமாக சஞ்சரித்து பார்ப்பது. அப்போது ஜென்ம ராசிக்கு சனியின் பார்வை விழப்போகிறது. எங்கே கை வைப்பார்னா உங்களுடைய உடலில் கை வைப்பார்.
ம். அதிக நோய் வரும்.
நோய்கள் வரும். சனினா கர்மக்காரகன் ஆயுள்காரகன் தானே, நோய்களை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் உடலில் கவனமாக இருக்கணும். பழகி வருகின்றவர்கள் கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய நட்புகளிடம் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழிலில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் அனுசரித்து போகணும்.
ம்.
இல்லை என்றால் ஒரு மனைவியுடைய இல்லை வாழ்க்கை துணையனுடைய உடல்நிலையிலும் பாதிப்பு ஏற்படலாம். ஏழாம் இடத்துல உட்கார்றார். அப்போது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம். அங்கே சனி உட்காரும்போது அவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படலாம்.
ம்.
ஜாகிரதை இருக்கணும். சனியுடைய பார்வை பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு தந்தையாருடைய உடல்நிலையில் இந்த நேரத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
ம்.
ஜென்மராசி சனி நாலாம் இடத்துக்கு சனி பார்வை. அப்போது தாயாருடைய உடல்நிலையில் அங்கேயும் கவனமாக இருக்கணும். இந்த ஏழாம் இடத்துல சனி சஞ்சரிக்கின்ற போது தந்தைக்கும் தாய்க்கும் பாதகத்தை ஏற்படுத்துவதற்கு நூறு சதவீத வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய ஜாதகத்தில் அவர்களுக்கு நேரம் மோசமாக இருந்துச்சுன்னா இது நிகழும்.
ம்.
இல்லை அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் வச்சுக்கோங்களேன், ஒரு நோய் நொடியோட கண்டத்தோட போயிடுவாங்க.
ஓகே.
புரியுங்களா? பெரிய பாதிப்பு வராது. நிச்சயமாக ஒரு பாதிப்பு ஏற்படும்.
ஓகே.
ஆச்சுங்களா? அடுத்து ராகு பார்த்தீங்கன்னா சனி இதை பண்ண போகிறாரு. நவம்பர் மாதம் வரை நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை காப்பாற்றிட்டு இருப்பேன், உன்னை பாதுகாத்துட்டு இருப்பேன், உனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வழங்கிட்டு இருப்பேன்.
ம்.
ராகு நவம்பர் மாதம் வரையில் ஆறாம் இடத்துல ருண ரோக சத்துரு ஜெயசாந்த ராகு சஞ்சரிக்கின்ற போது எந்த மனிதனாக இருந்தாலும் சுதந்திரமாக செயல்பட முடியும், ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும், பகையை வெல்ல முடியும்.
ம்.
அந்த யோகமும் இருக்கு. அப்போது சனியை விட ஒரு பங்கு ராகு பலமானவர்.
கிரகங்களில் கேது, கேது ரெண்டாவது ராகு, மூன்றாவது தான் சனி பலத்தில். அப்படி ராகு வந்து பலமாக சஞ்சரிக்கின்ற போது கேது சனியினால் ஏற்படுகின்ற பாதிப்பு கொஞ்சம் குறையும்.
ம்.
அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து என்ன விஷயம்னா, கேது வந்து இப்போது பன்னிரெண்டில் விரயங்கள் நடக்கும். அது சுப விரயங்களாக இருக்கலாம், இல்லை தேவைக்கேற்ற விரயங்களாக இருக்கலாம். பணம் செலவு செய்து ஒரு ஆடம்பரமாக வாழ்வதற்குரிய நிலைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அடுத்து பதினொன்றுக்கு போக போகிறார், அது யோகம்தான். இப்போ குருவுடைய சஞ்சாரம் பார்க்கின்ற போது மே மாதம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு குரு வரப்போகிறார் உச்சமாக.
ம்.
இது கன்னிராசினருக்கு மிகப்பெரிய யோகம்.
Okay sir.
ஒன்று ராகு ஆறில் இருப்பார், பதினொன்றில் குரு இருப்பார். குருவுடைய பார்வை மூன்று ஐந்து ஏழுக்கு. அப்போ குருவுடைய பார்வை சிம்மராசி சொன்ன மாதிரியே மே மாதத்திற்கு பிறகு குரு பார்வை சிம்மத்துக்கு கிடை சனி கிடைக்கின்ற போது, ஏழாம் இடத்துக்கு கிடைக்கின்ற போது சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிடும்.
ம்.
ஒரு கவசம் போட்ட மாதிரி
அதாவது எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மே மாசத்துக்கு அப்புறம் கு- பிரச்சனைகள் கொஞ்சம் நிதானமாகும்.
நிதானமாயிடும், சமாளிக்கக்கூடிய சக்தி வந்துடும். அந்த பாதிப்பு உங்களுக்கு நெருங்காது. ஒரு கொடை பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஒரு வெயில் போயிட்டு இருக்கீங்க, வெயிலில் தவிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு பெரிய கொடை பிடிக்கிறீங்க, அது குரு உருவாக்கிடுவார்.
ம்.
அப்போது கன்னிராசினருக்கு இந்த ஆண்டு யோகமான ஆண்டு தான்,
சார், அடுத்த ராசியான துலாம் ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
யோகமான வருஷமாக இருக்க போதுங்க.
யோகமான வருஷம்.
ஒரே ஒரு சொல்லிடலாம், யோகமான வருஷமாக இருக்க போகுது. அது காரணம், இப்போ ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார். ஐந்தாம் இடத்து சனி ஒரு மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்திடுவார். குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கிடுவார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நெருக்கடி ஏற்படுத்துவார். ஒருத்தர் கன்சீவ் ஆகிருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இல்லாத நிலை வந்துடும். இப்படி ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கின்ற போது கொஞ்சம் எல்லாத்தையும் கை வச்சுட்டு இருப்பார். உறவுகளுக்குள் பிரச்சனை உண்டாக்குவார், சொத்துல பிரச்சனை உண்டாக்குவார். இப்போ என்ன நிலைமைன்னா, ஆறாம் இடத்துல சனி போகிறார். அவர் சஞ்சரிக்க போகின்ற இடம் மீனராசி, அது நட்பு ஸ்தானம் இல்லைங்களா?
ம்.
இப்போ ஆறாம் இடம் சத்துரு ஜெயஸ்தானம். சனிக்கு மட்டும் பெரிய பலம் என்னன்னா, இந்த நேரத்தில் உங்களை எதிர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் வீழ்த்தப்படுவார்கள். துலாம் ராசினருக்கு எதிரிகள் என்பது இனி இருக்காது, வழக்கு என்பது இனி இருக்காது.
ம்.
உடல்நிலை சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். ஆறாம் இடத்து சனி அற்புதமான பலன்களை கொடுத்திடக்கூடியவர், சரிங்களா? இந்த காலம் அவர்களுக்கு வசந்தமான காலமாக இருக்கும். நெருக்கடிகள் இல்லாமல் போகும், சங்கடம் வெளியில் வந்துடுவாங்க.
ஓகே.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் வரை பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
ஒரு பக்கம் ஆறில் சனி, இன்னொரு பக்கம் பேலன்ஸ் பண்ணுறது ஆறில் வந்து பதினொன்றில் கேது. இப்போ பணம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்றைக்கோ போட்டு வச்சு முதல் போட்டு வச்சுருப்பீங்க, வராத வச்சுருப்பீங்க, அந்த பணம் வரும். கேட்ட இடத்துலேருந்து பணம் கிடைக்கும். இவ்வளோ வசதி வாய்ப்புகள் இந்த ஆண்டில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ராகு வந்து ஐந்தாம் இடத்துல தான் இருக்க போகிறார். சனி ஆறுக்கு போயிட்டாலும் ராகு அஞ்சில் தான் இருப்பார். இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் அதே பழைய பிரச்சனைகளை அப்படியே கிளப்பிட்டே இருப்பார், நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே நேரத்தில் குரு பார்த்திங்கன்னா ஜீவனஸ்தானம் பத்தாம் இடத்துக்கு வர்றார்.
ம்.
ஒரு பக்கம் பதினொன்றில் கேது யோகத்தையும் லாபத்தையும் கொடுத்து கொண்டிருப்பார். ஆறாம் இடத்து சனி வரும் செல்வாக்கை கொடுத்து கொண்டிருப்பார். பத்துக்கு குரு வருகின்ற போது பதவியை பறிப்பார் சொல்லுவாங்க. அப்போது பதவி ஏன் பறிப்பாங்கன்னா, நீங்கள் தவறு செய்கின்ற போது பதவியில் சங்கடம் வரும். அது அரசியல்வாதியாகட்டும் இல்லை அலுவலர்களாகட்டும் யார் இருந்தாலும்.
ம்.
அப்போ யோக்கியமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். சரி, பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணாலும் அவருடைய பார்வை மூன்றாம் இடத்திற்கும் இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், இரண்டு நாலு ஆறு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அங்கே குரு பார்வை கிடைக்குது. அப்போ குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், கையில் பணப்புழக்கம் இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும்.
ம்.
பத்தாம் இடத்து குருவுடைய காலகட்டத்திலும் இந்த நிலைமை இருக்குது. நாலாம் இடத்தை குரு பார்க்கின்ற போது சுகமாக வாழக்கூடிய, சந்தோஷமாக வாழக்கூடிய நிலை இருக்கும். ஆறு குரு பார்க்குறாரு. அப்போ வந்து எதிர்ப்புகள் கிடையாது. தான் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். எப்படி பார்த்தாலும் எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேலாக துளாராசினருக்கு இந்த காலம் யோகமான காலம்.
துலா ராசி. நிச்சயமா சார். அடுத்து விருச்சிக ராசினருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் சொல்லி ஆகணும். என்னென்னா, இந்த இரண்டரை ஆண்டுகள் பார்த்திங்கன்னா நிறைய போராட்டம். யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த சஞ்சார நிலையை மட்டுமே பார்க்கக்கூடாது. இப்போ நாலாம் இடத்து சனி இருக்கார். நாலாம் இடத்து சனியுடைய பத்தாம் பார்வை விருட்சிக ராசி கிடைச்சிருந்துச்சு.
ம்.
அப்போது உன்னுடைய கர்ம வினையுடைய பலன்களை இந்த இரண்டரை ஆண்டுகளாக போராடி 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 தான் ஜெயிச்சிருக்க. ஒவ்வொரு வேலையும் எதுவும் எளிதாக முடிஞ்சிருக்காது. எல்லா இடத்திலும் போராட்டம், நெருக்கடி. விருட்சிக ராசினருக்கு சனியுடைய பார்வை பத்தாம் பார்வை இந்த இரண்டரை ஆண்டுகளாக. இப்போது ஐந்தாம் இடத்துக்கு போக போகிறாருங்க. ஐந்தாம் இடத்துக்கு போகும்போதும் பெரிய யோகம்னு சொல்ல முடியாது, புரியுங்களா?
ம்.
ஆனால் இந்த பார்வை விலகுது. இப்போ ராசியை சனி பார்த்துட்டு இருந்தாருங்களா, அந்த பார்வை விலக போகுது. இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடத்தை பார்க்கின்ற போது குடும்பத்தினரை அனுசரித்து போகணும், கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போகணும், நண்பர்களுக்குள் அனுசரித்து போகணும்.
ம்.
இன்னொரு விஷயம், பதினொன்றாம் இடத்தை சனி பார்க்குறார். சனி அஞ்சுக்கு போகிறாரு, பதினொன்று பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த பதினொன்றத்தை பார்க்கின்ற போது வருமானம் வந்து கொண்டிருக்கும்.
ம்.
எப்படி இந்த நெருக்கடிகள் இருக்காது. பண நெருக்கடி இருந்து பாருங்க, எவ்வளோ போராட்டம் இருந்து பாருங்க, அந்த போராட்டம் இருக்காது. நீங்கள் செய்து வருகின்ற தொழிலில் ஆதாயத்தை பார்க்க முடியும். எதிர்பார்த்த பணத்தை எதிர்பார்க்க முடியும். கையில் பணம் வரும், இப்போது செலவு செய்ய முடியும், கடன்களை அடைக்க முடியும், சேமிப்பு உண்டாக்க முடியும். அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து இரண்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார். இங்கே என்னென்னா, வாழ்க்கை துணை அனுசரித்து போகணும், குடும்பத்தினரை அனுசரித்து போக வேண்டும். இப்போ அனுசரித்து போக குடும்பத்துக்குள்ளே மட்டும்தான், புரியுங்களா? அங்கே போயிட்டீங்கன்னா பணத்தை பார்க்கலாம்.
ம்.
இந்த வாய்ப்புகள் இருக்குது. கடந்த விஷயங்களை விட, கடந்த ஆண்டுகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருட்சிக ராசினருக்கு யோகமாக இருக்கும். அது ஒரே காரணம், சனி பார்வை விலகிறது, புரியுங்களா?
ம்.
பதினொன்று சனி பார்க்கறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, மே மாதம் கடகத்துக்கு உச்சமாக வரப்போகுது. இப்போ வந்து அதிசாரம், வக்கரம், அஸ்தமனம் இப்போ இந்த காலம் ஓடிட்டுருக்கு. மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கடகராசிக்கு வந்து உச்சமாக சஞ்சரிக்கப் போகிறார். உச்சமாக சஞ்சரிக்கின்ற குரு பாக்கிய குருவாக, அப்போது அவருடைய ஐந்தாம் பார்வை ராசி கிடைக்கும்.
ம்.
எப்பொழுதெல்லாம் ஒரு ராசி குரு பார்க்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த ராசினருக்கு எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த நெருக்கடி வெளியே வந்துட முடியும்.
ம்.
புரியுங்களா? பெரிய ஒரு அரண் அது. புரியுங்களா? எல்லா சுபிட்சமும் நடக்கும். இடம் வாங்கணுமா இடம் வாங்க முடியும், வீடு வா வீடு வாங்க முடியும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண முடியும், நம்முடைய சுபிட்சங்கள் எடுத்துக்க முடியும், எல்லா விதமான வசதி வாய்ப்புகள், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை பார்ப்பார், ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார். இப்போ அஞ்சில் சனி போயிட்டார். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனியை குரு பார்க்க போகிறார்.
ம்.
அப்போ அது பிறகு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சாம் சனி பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி பா ஆமாம், அதை விட அதிகமாகவே அப்போ அவர் சுபத்தன்மை கொடுத்துருவார்.
அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி.
இவர் பாதகம் செய்ய முடியாது.
ம்.
இருக்கிறது குருடைய வீட்டில் சனி, புரியுங்களா? அங்கே அவருடைய செயல்பாடுகள் அதிக அளவில் நெருக்கடி ஏற்படுத்தாது. இவர் அரண் போட்டுவார். அப்போது மே மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய யோகம் விருட்சிக ராசி இருக்குது. இருந்தாலும் நாலாம் இடத்துல ராகு இருக்கார், பத்தாம் இடத்துல கேது இருக்கார். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், தொழிலில் கவனமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். நல்ல காலம் வந்திருக்கு, வரப்போகுது. இருபத்தி ஆறில் நல்லா இருப்பாங்க.